திமுகவின் முதன்மையான நோக்கம் ஊழல் மட்டுமே என மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் தெரிவித்துள்ளார். சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரி அரங்கில் விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்திரா நடைபெற்றது. இதில் மத்திய இளைஞர் விவகாரம், தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் கலந்து கொண்டார். நிகழ்ச்சி மேடையில் பேசிய மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் வணக்கம் என்று தமிழில் சொல்லி பேச்சை தொடங்கினார். வேறுபட்ட மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு இந்த விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்திரா உதவும். இதில் 2,50,000 மக்கள் பயனடைந்துள்ளனர். 1.4 பில்லியன் இந்தியர்களிடம் சென்று சேர்ந்துள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் 30 லட்சம் பேர் my Bharat online போர்ட்டலில் இணைந்துள்ளனர். 1 கோடி பேரை சேர்ப்பதுதான் இலக்கு என்றார். 2014இல் 7 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் தான் இருந்தன. தற்போது 22 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் உள்ளன. 2014இல் 362 மருத்துவக் கல்லூரிகள் இருந்தன. தற்போது 700 மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. 1,40,000 கிலோமீட்டர் இருந்த நெடுஞ்சாலை தற்போது 2 லட்சத்திற்கு மேல் உள்ளது. இதுவே மோடி அரசின் சாதனை. மத்திய அரசின் ஊக்குவிப்பு திட்டங்களால் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் எண்ணிக்கை தற்போது 1.20 லட்சத்தை எட்டியுள்ளது. 2047இல் இந்தியாவை வளர்த்த நாடாக மாற்றிக்காட்ட வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு பிரதமர் செயல்பட்டு வருகிறார் என்றார். பின்னர் மாணவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், நாடாளுமன்றத்தில் புகைக்குப்பிகள் வீசப்பட்ட சம்பவத்தில் பொய்யான கதைகளை பரப்புவதில்தான் எதிர்க்கட்சியினர் மும்முரமடைந்துள்ளனர். பாராளுமன்ற நிகழ்வில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் நடந்து கொண்டது அசிங்கமாக உள்ளது. வீடியோக்கள் எடுத்து ஒளிபரப்பினர். மிமிக்ரி செய்தது எல்லாம் முதல் முறை அல்ல. ராகுல் காந்தி இதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என அழுத்தம் தீர்த்தமாக தெரிவித்தார். தமிழ்நாட்டு அரசியல் குறித்து பேசுகையில், தமிழகத்தில் மீண்டும் ஒரு திமுக அமைச்சர் ஊழல் வழக்கில் கைதாகியுள்ளார். திமுகவின் முதன்மையான நோக்கம் ஊழல். சனாதன தர்மத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள். இந்தியாவை வடக்கு தெற்கு என பிரிக்க முயல்கிறார்கள். வஞ்சகத்தை விளைவிக்கிறார்கள். இது நாட்டுக்கு நல்லதல்ல என்றார்.